அன்பின் வடிவங்களே, கர்மா என்னும் விதிமுறை முழுமையாக செயலின் அடிப்படையிலானது. ஒவ்வொரு செயலுக்கும் ஓர் எதிர்ச்செய்கை, எதிரொலி மற்றும் பிரதிபலிப்பு உண்டு. இது கர்ம விதிக்கு ஆதாரம். நாம் விதைக்கும் வினைக்கான பலனை இப்பிறவியிலோ அடுத்த பிறவியிலோ அனுபவித்தே தீர வேண்டும் என்பதுதான் விதி. நீங்கள் இறந்தவுடன் உலகாயத பொருட்களையோ சொத்துக்களையோ பெயரையோ புகழையோ அடுத்த உலகத்திற்கு உங்களோடு கொண்டு செல்ல முடியாது. உங்கள் நற்செயல்களையோ தீய செயல்களையோ தான் எடுத்துச் செல்ல முடியும். இந்த உலகில் நீங்கள் பிறக்கும் போதே வினைகள் என்னும் மாலையை கழுத்தில் அணிந்துதான் பிறக்கிறீர்கள். செயலும் அதனால் விளையும் எதிர்ச்செயலும் தான் மறுபடியும் பிறக்கப் போகிறோமா என்பதை முடிவு செய்யும். கர்ம விதியின்படி எப்போது, எங்கு, எப்படி மற்றும் ஏன் உங்களுக்கு மறுபிறவி என்பதை உங்கள் செயல்களும் அதன் விளைவுகளும் தான் முடிவு செய்கின்றன. பிறப்பு மறுபிறப்பு என்னும் நோக்கில் நாம் கர்மத்தை பற்றி பேசும்போது கர்மா என்னும் சொல் வெறுமனே செயலை பற்றியே குறிப்பதாக எண்ணிவிடக் கூடாது. எப்பொழுது ஒரு செயல் உண்டோ அப்போது அதனால் விளையும் ஓர் எதிர்ச்செயலும் உண்டு. எனவே பிறவி மறுபிறவி என்பது வினைகளும் அதன் எதிர்வினைகளும் கொண்ட ஒரு தொடர் சங்கிலியாகும். நான் எதிர்வினை என்று கூறுவது ஒரு செயலின் விளைவு பற்றியது அன்று. நான் கூறுவது அந்த விளைவுக்கான உங்கள் எதிர் செய்கையையே. அதாவது ஒரு வினையின் பயனை எப்படி ஏற்கிறீர்கள் என்பதே. ஒரு செயல் மட்டும் மறுபிறவியை விளைவித்து விடுவதில்லை, அதன் எதிர்ச்செய்கை தான் அதை செய்கிறது. அதாவது விளைவு நல்லதாக இருந்தால் மகிழ்ச்சியும், ஏற்புடையதாக இல்லை என்றால் வெறுப்பும் கவலையும் அடைவது. இப்படிப்பட்ட உணர்ச்சிகள் நிறைந்த எதிர்ச்செய்கைகள் மேலும் ஆசைகளையும் புலன் உணர்வுகளையும் தூண்டி அகங்காரத்தை ஊதி பெரிதாக்கவும் அல்லது தரைமட்டமாக்கவும் செய்கிறது. இது மேலும் செயல்களை செய்ய தூண்டுகிறது. செயல்களோ மேலும் எதிர் செயல்களை தூண்டுகிறது. இப்படி ஒரு முடிவில்லா சங்கிலியாக செயலும் அதற்கான எதிர் செயலும் தொடர்கிறது. ஆசைகளும் புலனுணர்வுகளும் நீங்கள் இறந்த பிறகும் உங்களுடனே இருக்கும். அவை மிக்க பலமானவையாக இருப்பதால் அவற்றை அனுபவிக்க பலமுறை பிறப்பெடுக்கிறீர்கள். ஆசைகள் எஞ்சி இருக்கும் வரையில் பிறப்பு இருந்து கொண்டே இருக்கும். அன்பின் வடிவங்களே, நிஷ்காமிய கர்மா என்பது ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யும் செயலாகும். ஒவ்வொரு செயலையும் செயலுக்காகவே அன்றி பலனுக்காக செய்ய மாட்டீர்கள். முடிவுகளை பற்றி கவலைப்பட மாட்டீர்கள். இவ்வகையில் நீங்கள் பலனை பற்றி கருதாத அவற்றை துறந்த நிலையில் இருப்பீர்கள். பலனை எதிர்பார்க்காமல் காரியங்களை செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? நீங்கள் ஜீவன் முக்தனாவீர்கள். அதாவது உயிரோடு இருக்கும் போதே பிறப்பு, இறப்பு, மறுபிறப்பு என்னும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வீடு பேறு அடைவீர்கள். உங்களுக்கு பிறப்பே இருக்காது. நீங்கள் சமத்துவ நிலையையும் அமைதியையும் அடைவீர்கள். நிலைத்த அமைதியை பெற்று செல்வத்திலும் ஏழ்மையிலும் மாறுபடாத நிலையில் இருப்பீர்கள். இந்த பூரணமும் ஆனந்தமும் நிறைந்த நிலையை அடைய அனைவரும் முயல வேண்டும்.
அன்பின் வடிவங்களே, முக்கியமான கருத்து என்னவென்றால், ஒருவர் செயலை விட்டுவிடக் கூடாது, அதன் பலனைத்தான் விட்டுவிட வேண்டும். ஒரு செயல் மட்டும் உங்களை பிறவிப்பிணிக்கு இட்டுச் செல்லாது. ஆனால் அதன் பின்னால் ஒளிந்து ஒட்டியிருக்கும் ஆசைதான் உங்களை மறுபடியும் பிறப்பிற்கு இட்டுச் செல்லும். எனவே ஒவ்வொரு செயலையும் பயனை எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். செய்யும் தொழிலே பிரார்த்தனை, கடமையே கடவுள். எனக்காக கர்மத்தை செய், என் வழியாக கர்மத்தை செய். அப்போது எல்லா செயல்களும் பிரார்த்தனைகளாக மாறி அருளை பெற்றுத்தரும். எப்போதும் நீ சொல்ல வேண்டியது, சாயிதான் செய்பவர், நான் வெறும் பார்வையாளனே. இது உங்களுக்கு பலனின் மேல் உள்ள ஆசையை விடுவதற்கு மிகவும் உதவும். எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து விடுங்கள். அப்போது பிரதிபலன் பற்றிய எண்ணமே உதிக்காது, தொந்தரவும் கொடுக்காது.